ஹாய் ஹலோ மக்களே, இது உங்களோட கேஜெட்ஸ் தமிழ் கேமிங். நான் உங்களோட அவினாஷ் குமார். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிஸ்டர் மீட் எஸ்கேப் கேம் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் வீடியோ போட்டிருப்போம். அது உங்களுக்கு பார்க்கணுன்னா போயிட்டு பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, நம்ம இப்போ இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம என்ன எஸ்கேப் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பொண்ணு எஸ்கேப் தான். அந்த மீலியா கிளார்க்னு ஒரு பொண்ணு இருப்பாள். அந்த பொண்ணு வந்து ஒரு ரிப்போர்ட்டர். அந்த பொண்ணை வந்து இந்த கசாப்புக்காரன் பிடிச்சி வச்சுருப்பான். ஓகேங்களா? அந்த பொண்ணை நம்ம காப்பாற்றி வெளில கூட்டு போகிறோம். ஸ்டார்டிங்லேயே இங்கே ஒரு ஜன்னல் இருக்கும். இந்த வழியாக வந்துக்கலாம் நம்ம. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இங்கே ஒரு கீ இருக்கும். ஆனால் இந்த வாட்டி இல்லை. ஓகே, சூப்பர், நம்மளுக்கு மொக்கம் வாங்கிட்டோம். பரவாயில்ல, இந்த டோர் திறந்து இப்படி பூந்துட்டு வந்துடுவோம் நாங்களாம் யார்? ஓகே, இந்த இடத்துல வந்து ஹேமர் இருக்குது. ஓகே, அது அப்புறமா தேவைப்படும். பிளேயர்ஸ் இந்த இடத்துல பிளேயர்ஸ் இல்லை. ஓகே, இப்போ பிளேயர்ஸ் மேலே தான் இருக்குன்னு அர்த்தம். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம கசாப்புக்காரரை கூட்டுருவோமா? கசாப்புக்காரரே வாங்க. ஓகே, கசாப்புக்காரன் வந்துட்டான் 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 வந்துட்டான். என்ன சொல்லுவோம் நீங்கள்? இவன் நீ எல்லாம் உருண்டு வரத்துக்குள்ளே நான் எஸ்கேப்பே முடிச்சுட்டு போயிடுவேன். அட போடா, நீ எல்லாம் வரத்துக்குள்ளே டேய் இவ்வளோ ஸ்லோவாக இருந்தால் எப்பட்றா? ஓகே, இந்த இடத்துல ஒரு டோர் இருக்கும். இந்த ரூமுக்குள்ளே பிளேயர்ஸ் இருக்கும். இந்த ரூமுக்குள்ளே நான் நினச்சபடியே இருக்குது. இந்த ரூமில் பிளேயர்ஸ் இருக்கும். ஓகே, நம்ம தூக்கிட்டு அப்படியே இருந்துட்டு போயிடுவோம். திடீர்னு கசாப்புக்காரன் வந்துடுவான். நம்மளோட வாசனையை முகம் பிடிச்சி வந்துடுவான் அவன். அவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அவன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பில்டப்லாம் கொடுக்க மாட்டேன். அவன் கிடக்குறான் பைத்தியக்காரன். பார்த்தீங்களா, அவன் கண் முன்னாடி ஓடி வந்தேன் நான். அவனுக்கு அவ்வளோ பில்டப்லாம் நம்ம கொடுக்கக்கூடாது. ஓகே, நான் இதை அந்த இடத்த தூக்கி போட்டு நம்ம இப்போ இந்த சைடு எஸ்கேப் வச்சு போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஷெட்டுக்குள்ளே இருக்கேன். இந்த ஷெட்டு பார்த்தீங்கன்னா அந்த மேத் மேலே குதிச்சு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டை வழியா நான் வந்தேன். ஓகே, நான் உங்களுக்கு காட்ட மறந்துட்டேன், சாரி. ஓகே, கோச் பரவாயில்ல, கோச்சிக்க மாட்டீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே, நம்ம வியூவர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லவங்கன்னு தெரியும் எனக்கு. ஐயோ, எங்க பக்கமாகவே இருந்திருக்காங்க. ஏய் கசாப்புக்காரா, என்னடா இப்படி பண்ணுற? பக்கமாகவே இருந்திருக்க, இப்படி பண்ணலாமா? அட போடா, எல்லாத்துக்கும் அடிச்சிருப்பான் நம்மள. போடா பைத்தியக்காரா, எல்லாத்துக்கும் அடிச்சிருப்பாங்க. நான் அவரை பார்க்காம நான் பாட்டு அப்படியே வந்துட்டே இருக்கேன். நான் பாட்டுன்னு நல்லா நம்மளை அடிச்சிருப்பான். ஓகே, சரி, பார்த்துட்டான். அட போடா பைத்தியக்காரா. ஏங்க இவன்லாம் என்னங்க, இவன் என்னை பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது. ம், என்னங்க அவன்? அட பைத்தியக்காரா. ஏங்க நம்ம சுற்றிட்டு வந்து அவனும் சுற்றிட்டு வராங்க, நல்லா இருக்கே இது. சொல்லலாம் சொல்லலாம், வாங்க சொல்ல எப்படி. அட போடா டேய், சிரிப்பு ஏற்றிட்டு இருக்கான் கசாப்புக்காரன். இவன்கிட்டலாம் விளையாடணும்னு எனக்கு இன்னும் அவசியம் இல்லை. நம்ம போயிட்டு எஸ்கேப் பார்க்கலாம். இவன்கிட்டலாம் பேசிட்டு நான் டைமை வேஸ்ட் பண்ணவே விரும்பலை. டேய் இங்கே பாரு, அவன் கண்ணாடி ஓரம் பாரு. என்னடா அவன் கண்ணு முஞ்சா போடுறா வாடா. அட போடா டேய், அட போடா, எனக்கு சிரிப்பு தான் வருது. போ, அந்த ஹேமர் தூக்கிட்டு போகிறேன் இந்த இடத்துலேருந்து. ஏய் வந்துட்டான், சரி வந்துடுவான் நினைக்கிறேன். சரி வந்துட்டான்.
இப்போ அந்த சைடு வருவியா? நான் இப்படியே வந்துடுவேனே. ஏன்டா டேய், உனக்கு ஆட்டம் காட்டுறது தான்டா இந்த செவரை வச்சுருக்கானுங்க. ஆனால் இரு, உன்னை இப்படி பண்ணி பண்ணி உன் தொப்பையை குறைச்சிட்றேன். இரு, கவலைப்படாதடா, உனக்கு நல்லது தான் பண்ணுறேன் நான். கேஜிஎஸ் தமிழ் கேமிங் எந்த ஒரு சைக்கோக்கும் கெட்டது பண்ண மாட்டார், இது தெரிஞ்சுக்கோ. நாங்கள்லாம் அந்த காலத்துல ரொம்ப நல்லவங்க. இந்த இடத்துல ஒரு கேமரா இருக்கும், இந்த கேமரா அடிச்சிருங்க. ஏன் தெரியுங்களா? நீங்கள் போகும்போது வரும்போதெல்லாம் சவுண்டு குத்துனே இருக்கும். அது கிங்கிங் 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 சவுண்டு குத்துனே இருக்கும். தேவையா? தேவையா இல்லை நம்மளுக்கு. அவன் அந்த சத்தம் கேட்டு அவன் வந்து நம்மளை போட்டு பொழந்து கட்டிடுவான். ஓகே, இதை வந்து மியூசிக் பாக்ஸ் பீஸ் இருக்குது. அது நம்ம இந்த எஸ்கேப் கேம் பிளே தேவையில்ல. அது ரெபாக்கா எஸ்கேப்னு ஒரு கேம் பிளே இருக்கும், அதுக்கு தான் தேவை. நம்ம ஷார்ட் கன் தூக்கிட்டு இந்த இடத்துல போயிடலாம். இப்போ நான் அவனை அடிக்க போகிறேன். இப்போ நான் அவனை அடிக்க போகிற அடி இருக்கே, உங்கள் வீட்டு அடி எங்கள் வீட்டு அடி இல்லை, வேறு மாதிரி அடி. எடா போடா டேய், காமெடி பீஸு காமெடி பீஸு டேய் போடா, எனக்கு சிரிப்பு தாண்டா வருது உன்னை பார்த்தாலே. நீ என்னை வந்து நீ வந்து நீ வில்லனாகலாம் நாங்கள் ட்ரை பண்ணாதடா, சத்தியமாக சொல்கிறேன் டேய். அவன் மூஞ்சி அடி வச்சிருக்கான் தெரியுமா? நம்மளை பார்த்தோன்னே அப்படியே வாயை பொளக்குறான். ஆஹா அப்படி ஆண் வாயை பொளக்குறான். நம்ம ஈவில் ஃபாதரில் சொல்லுவார் பார்த்தீங்களா, ஆஹான்னு அந்த மாதிரி இவனும் ஆண் வாய் திறக்கிறான். இருடா இந்த மாதிரி தடா ஆண் தரடா, அந்த வாய்க்குள்ளேயே புல்லட் வச்சுறேன். ஐயோ மிஸ் பண்ணிட்டேன். ஓகே போடா பைத்தியக்காரா. வந்துட்டே இருக்கான். சரி நான் வேலையை பார்க்குறேன், உங்ககிட்டலாம் பேசியிருக்க டைம் இல்லை. இப்போ நான் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, ஹேமர் தேவைப்படுது. அந்த ஹேமர் எங்கேயோ தூக்கி போட்டேன். அந்த hammer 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 இங்கே இருக்கு hammer. Is is hammer? No, is is can. இந்த கேமை பார்த்தீங்கன்னா, கேமை பொறுத்த வரைக்கும் இந்த கேன் ஒன்று எல்லா இடத்துலையும் வச்சுருப்பாங்க. அது எதுக்குன்னு எனக்கு சுத்தமாக புரியல. உங்கள் யாருக்கா தெரிஞ்சால் சொல்லுங்கள். இப்போ நான் பார்த்தீங்கன்னா இந்த ஹேமர் தேடிட்டு இருக்கேன். அந்த ஹேமர் எங்கேயோ தூக்கி போட்டேங்க. எங்கே தூக்கி போட்டேன்னு தெரில. இது எனக்கு ஒரு பழக்கமாகவே ஆகிடுது. நான் எல்லா பொருளையும் எங்கேயோ தூக்கி தூக்கி போட்டுறேன், எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்புறமா. ஐயோ ஹேமர் எங்கடா? கசாப்காரரே ஹேமர் பார்த்தீங்களா? பார்க்கலையா அவன்? ஓகே, இந்த இடத்துல வந்தேன். இந்த இடத்துலையும் ஹேமர் இல்லை. டேய் ஹேமர் எங்கடா? ஹேமர் அங்கே தான் அடிச்சு போட்டோம்ல நம்ம. ச்சே சீ சீ சீ, நம்ம இவ்வளோ ஒரு மக்கா இருப்போம்னு நினச்சி கூட பார்க்கல நான். ஓகே ஹேமர் எடுத்துப்போம். டக்கு டக்குன்னு எஸ்கேப் முடியணுங்க. என்னென்னா வந்து ஒரு நிறைய பேருக்கு வந்து பார்க்குற அளவுக்கு பொறுமை இருக்காது. நம்ம டக்குன்னு எஸ்கேப் முடிச்சா தான் உங்களுக்கு தெரியும். இதில் ஒரு கோடு கேட்குது. இந்த கோடு எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா, அது அப்புறம் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பிளேயர் கொண்டு போயிட்டு ஒரு இடத்த ஓப்பன் பண்ண, அந்த இடத்த ஓப்பன் பண்ணி விட்டுட்டா எனக்கு வேலை மிச்சமாயிடும் உங்களுக்கு. ஏன் தெரியுங்களா? அந்த இடத்துக்கு மட்டும் போயிட்டு போயிட்டு வர முடியாது. அந்த இடத்துல ஒரு பன்னி இருக்கும். இப்போ நான் காட்டுறேன் அந்த இடத்த உங்களுக்கு. இந்த இடத்த போய் காட்டலாம். இந்த இடம் தான். இந்த இடத்துல ஒரு பன்னி இருக்கும். அந்த பன்னி பார்த்துச்சுன்னா இந்த அந்த மாதிரி அடிக்கும், இந்த மாதிரி அந்த மாதிரி. அப்போ அந்த பன்னி அங்கே எங்கேயோ போயிட்டுருக்கு. பண்ணே அப்படியே போய்டு, கொப்புன்னு அடிச்சிருவேன். நான்லாம் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? கேஜிஎச் தமிழ் கேமிங்னா போய் கேட்டுப்பார், ஈவில் வந்து கேட்டுப்பார், ஈவில் ஃபாதர்கிட்ட கேட்டுப்பார், எல்லார்கிட்டையும் கேட்டுப்பார். ஓகே, நம்ம ஈவில் நன் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எஸ்கேப் தான் பண்ணியிருக்கோம். நிறைய எஸ்கேப் இருக்குது அதில். மிச்ச எஸ்கேப்லாம் பண்ணலாமான்னு கொஞ்சம் சொல்லி விடுங்க. ஏன்னா நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நான் வீடியோஸ் பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருக்கா இல்லையானே தெரியல. நிறைய பேருக்கு, சில பேருக்கு பிடிச்சிருக்கும், சில பேருக்கு பிடிக்காம இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டு விட்ருங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. ஏன்னா உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க, அவ்வளோதான். பார்க்குறவங்களாம் ஓகேங்களா? ஓகே, நம்ம இப்படி வந்துட்டு இப்படி ஒரு சுற்றி சுற்றிட்டு பார்த்தா இந்த இடத்துல எழுந்திருப்பான். டேய் இங்கே நிற்கிறேன்டா.
பார்த்தீங்களா, நம்ம கூப்பிட்டவொடனே இங்கே நிற்கிறேன்டா அப்படி சொன்னோன்னே வரான் பார்த்தீங்களா? அதான் நம்மள அவனுக்கு காதுலாம் கேட்குது நல்லா ஷார்ப்பாக. ஷார்ப்பாக காது கேட்குதாடா அவனுக்கு காது. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒயர் கட்டர் வேணும். ஒயர் கட்டர் இந்த இடத்துலலாம் இருக்கும். இருக்கா? பார்த்தீங்களா, கரெக்டாக கெஸ் பண்ணி வந்து பார்த்தீங்களா? இந்த மாதிரி கரெக்டாக யார் தெரியுமா கெஸ் பண்ணுவா? கேஜிஎஸ் தமிழ் கேம் மட்டும்தான். வேறு யாரும் கெஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு மற்ற யூடியூப் சேனல்லாம் வந்து மட்டமாக பேச மாட்டேன். எல்லாருமே திறமைசாலி, எல்லாருமே நல்லா வீடியோ போடுவாங்க. நம்ம நம்ம சேனலை பற்றி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா புகழ்வோம். வேறு மாதிரி இல்லை அதெல்லாம். ஓகே, போயிடுவோம். ஓகே, நம்மளுக்கு வெட்டி புகழ்ச்சி வேண்டாம். ஓகே, இவ்வளோ பேசுகிறேனுங்க, ஏங்க இவ்வளோ பேசுகிறேன், கொஞ்சம் லைக், கொஞ்சம் ஷேர், ஒரு சப்ஸ்கிரைபு எல்லாம் பண்ணி விட்ருங்க. உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி. இந்த இடத்துல சொன்னதுலேருந்து பண்ணி, அந்த பன்னி ஓடி வந்து ஒரு முட்டு முடிச்சு வைங்களேன், நம்மளாம் காலி. அந்த பன்னி இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ரெண்டாவது வெப்பன் கிடைக்கும். எங்கே பார்த்தீங்கன்னா இந்த கீழே வந்து திறந்த வரும் பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு வெப்பன் கிடைக்கும். இந்த இடத்துல ட்ரான்குலைசர் டாட் இருக்குது பார்த்தீங்களா, இதை யூஸ் பண்ணி நீங்கள் அவனை சுட்டிக்கலாம். இதை யூஸ் பண்ணி ஒரு பொருள் எடுக்கிறது தான் இந்த பொருள், வேறு ஒருத்துக்கும் இல்லை. இது இந்த பன்னி எங்கே இருக்குன்னு தெரியல. பன்னியே வேணாம் பன்னி, உனக்கு எனக்கு பேச்சே கிடையாது, நான் ரொம்ப நல்லவன் அப்படி சொல்லுவேன்னு நினச்சியா? மோசமானவன் நான் ரொம்ப மோசமானவன். உன் ஓனரே அடிச்சு போட்டேன் பார்த்தியா? பத்துனுக்கிறேன் எங்கேயோ உட்காந்து. எங்கடா பத்துனுக்கிற? டேய், என் கண்ணை குடுறா, என் கண்ணை நீ ஏற்ற வச்சு நான் என்ன பண்ணுறது? இப்போ எனக்கு கோடு வேணும், கோடு எங்கே இருக்குன்னே தெரில. அப்போ இந்த இங்கே தான் இருக்குது கோடு. தூக்குடா தூக்குடா கோடை தூக்குடா. ஐயோ, டக்குனு எஸ்கேப் கேமில் முடிச்சிடலாமே. கசாப்புக்காரரே, நான் போயிட்டு வரேன். இந்த கோடை போட்டு நம்ம கீயை எடுத்துகிட்டு போயிடுவோம். அவ்வளோதான், கேம் பிளேவே முடிய போகுது. அந்த கசாப்புக்காரனுக்கு பாய் சொல்லலான்னு பார்க்குறேன். இவனையும் கூப்பிட்டு போயிடலாமா கூட வெளியோட? எதுக்கு இவனெல்லாம் கூப்பிட்டு போய்கிட்டு? பிச்சைக்கார பையன், பரதேசி பையன். ஏண்டா உன் ஃபேமிலியை மட்டும் இல்லாமல் எல்லாரையும் பண்ணியா மாத்திரியே, வெக்கமா இல்லைடா உனக்கு? வெக்கமா இல்லை? இதெல்லாம் தப்புடா, ரொம்ப தப்பு. ஓகே, ஓரா ராஜா, ஓரா ராஜா, ஓர ராஜா, பன்னி கண்ணில் மாட்டாமல் போகிறா ராஜா. அவ்வளோதான். நாங்கள் எஸ்கேப் கேம்லாம் முடிச்சிட்டோம். இப்போ பாரு மிஸ்டர் மீட், இந்த டோரை திறந்துட்டேன்னா இப்போ திறந்து அழகாக அந்த பொண்ணை வெளில கூப்பிட்டு ஓடி போயிடுவேன். இந்த மாதிரி பல வீடியோஸு நிறைய பேர் நான் வெளில கூப்பிட்டு போயிருக்கேன். ஈவில் ரெண்டு பசங்களை காப்பாற்றணும். அது ஈவில், இந்த மாதிரி ஈவில் தானே பார்த்தீங்கன்னா பசங்களை பிடிச்சி வச்சிருக்கோம். அவள் நம்ம பசங்களை காப்பாற்றணும். அது ஒரு பலூன் எஸ்கேப் சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம சேனலில் பண்ணலாமா சொல்லி சொல்லுங்கள். ஓகே, நம்ம மிஸ்டர் மீட்டை வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். கசாப்புக்காரா பார்த்தியா, உங்கள் வீட்டை விட்டு வெளில வந்து பார்த்தீங்களா? ஓகே, நான் என் கார்லேயே கூப்பிட்டு போயிடுறேன் அந்த பொண்ணு. பாய், போயிட்டு வரேன் கசாப்புக்காரா, பாய். நான் போயிட்டு அடுத்த வீடியோவில் இன்னொரு கேம் பிளேக்கு வரேன். ஓகே, பாய் பாய் பாய்.